காத்திருந்த நேரம் மாறி பூக்கும் நேரம் வரும். நீ பூத்து காய்த்து கனி கொடுத்து வாழ்க்கை மாறிவிடும். மனசே அலையாதே, மனசே கலங்காதே, மனசே திகையாதே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருவெளிப்பாடு அதிகாரம் மூன்று இறைவார்த்தை பதிமூன்று. கேட்க செவி உடையோர் திருச்சபைகளுக்கு தூய ஆவியார் கூறுவதை கேட்கட்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் கேட்க செவி உள்ளவன் கேட்கட்டும். ஆண்டவருடைய வார்த்தை அநேகருக்கு கொடுக்கப்படுகின்றது. ஒரு சிலர் மட்டுமே அதுக்கு செவிமடுத்து அதன்படி வாழ்வாக்குகின்றார்கள். ஆகையால் கேட்கக்கூடிய இறை வார்த்தையின்படி நம்முடைய வாழ்வை பயணிப்போம். எந்த விதத்திலும் அந்த இறை வார்த்தையை நாம் அலட்சியம் செய்யாதபடி பார்த்து கொள்வோம். அதுவே தூய ஆவியார் நமக்கு இன்று கூறக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. இறைவனை மட்டும் நம்பி பயணிப்போம். ஆமேன். God bless you.